Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் செட்டிநாடு ஸ்பெஷலான மொறு மொறு தேங்காய் பால் பணியாரம் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெளியில் சாப்பிடும்போது வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருக்கும் இந்த தேங்காய் பால் பணியாரம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாம் இதை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நம்ம என்றைக்கு இட்லிக்கு மாவு அரைக்கிறோமோ அந்த இட்லி மாவை அரைச்ச உடனே உப்பு போட்டு கலக்கி அதை தனியாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு அதோட ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்க்கணும். பச்சரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம்னா அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக பச்சரிசி மாவை போட்டு அதை நல்லா கலந்து வச்சுக்கிறணும். 6 பேர் சாப்பிட்றதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்து அதை பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 பால் எடுத்தேன். மொதல் பால் எடுத்து ஊற்றிட்டு திரும்பவும் அதவே மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு ஏலக்காயும் சேர்த்து போட்டு அரைச்சி பால் எடுத்து அதோட உங்களுக்கு தேவைன்னா ஜீனியோ அல்லது சர்க்கரையோ போட்டுக்கலாம். நான் ஜீனி போட்டு கலக்கி வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அந்த பணியாரம் அதை உறிஞ்சுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு வச்சுக்கிட்டால் போதுமானது. வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி அதை நல்லா காஞ்சதும் நாம் இப்போ தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். வச்சு இப்போ மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக போட்டு நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டு அது நல்லா செவக்க வெந்ததும் அதை நம்ம அப்படியே அரிச்சு எடுத்து அதை தேங்காய் பாலுக்குள்ளே போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே அப்படியே தேங்காய் பால் ஊறி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.